என்ன பழனி நீ வந்திருக்க இன்னைக்கு சமைக்க?
ஆமாண்டா, இன்னைக்கு அம்மாவுக்கு rest கொடுக்கலான்னு தான்.
புரியலையே.
நானு அப்பா அண்ணன் 3 பேர் சேர்ந்து செய்ய போகிறோம்.
தக்காளி பழம் வேற இல்லை, அது எல்லாமே நம்ம மேனேஜ் பண்ணி குழம்புலாம் வைக்கணும். அதனால் இன்னைக்கு தட்டைப்பயிரை வறுத்து அதை வச்சு குழம்பு வச்சுருவோம்.
ஃபஸ்ட்டு வந்து குக்கர் ஆன் பண்ணி தட்டைப்பயிறு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் தண்ணி எதுவுமே ஊற்றாம நல்லா சூடு வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். வேறு அம்மாவே செய்கிறாங்க, அதனால இன்னைக்கு சனிக்கிழமை அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுத்து நம்ம செய்யலாம்னு செஞ்சாச்சு. அம்மா காய் மட்டும் நறுக்கி கொடுப்பாங்க, மற்றெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம். ஓகே, இது நல்லா இது சூடு பண்ணிக்கலாம். தர்றோம்.
ஓகே, அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பேர் என்ன சொன்னீங்க, மறந்துட்டேனே.
தட்டப்பயிர்.
தட்டைப்பயிரா? ஆ, தட்டைப்பயிர் தானே. 3 2 1 இது வந்து கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தட்டைப்பயிரை நல்லா சூடு வர இது பண்ணிட்டு இப்போ நல்லா சூடு வர ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தட்டைப்பயிரை நல்லா சூடு வர ரோஸ்ட் பண்ணிட்டு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி 2 சொட்டு எண்ணெய் விட்டுருக்கோம்.
ரோஸ்ட் பண்ணிட்டு
இப்போ இதை எத்தனை விசில் மாடணும்? 2 விசில் விட்டுக்குவோம்.
தம்பி புளி ஊற போட்டான் குழம்புக்கு. தக்காளி பழம் இல்லாதனால புளியை கொஞ்சம் கூட போட்டால் புளிப்பு சுவை இருக்கும், அதனால கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கோம். குக்கர் இங்கே வச்சுருக்கோம், விசில் இன்னும் வரல. தம்பி அதுக்குள்ளே ஒலை வச்சுட்டான். அம்மா காய்கறி நறுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், தட்டைப்பயிர் 2 விசில் வந்துருச்சு.
தட்டைப்பயிறு 2 விசில் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. அது நம்ம புளி ஊற போட்டிருந்தோம்ல, அதை கரைச்சிருவோம். கரைச்சி அதில் சேர்த்து உப்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்து இவ்வளோக்கு கொண்டு வந்துடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முருங்கைக்காய் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகம், சோம்பு, வேறு என்னடா சேர்த்தோம், உப்பு, அவ்வளோதானே.
உப்பு அவ்வளோதான்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எத்தனை விசில் வைக்கணும்?
நான் எத்தனை விசில் வைக்கணும்? இன்னும் ஒன்று, இன்னும் ஒரு விசில் வைக்கணும்.
இன்னும் ஒரு விசில் வைக்கணும். வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அங்கே ரைஸ் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணுமா.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும்.
அங்கே ரைஸ் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. ஓகே,
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எது இருந்தாலும் போட்டுக்கலாம். நம்மகிட்ட இன்னைக்கு முருங்கைக்காய் தான் இருந்துச்சு.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் இருந்தால் சேர்த்துப்பீங்களா? எங்கிட்ட முருங்கைக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னைக்கு சாயந்தரம் சந்தைக்கு போய் வாங்கணும் மற்றதெல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பீட்ரூட்டை போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். பீட்ரூட் இனிப்பாக இருக்கனால தான் மிளகாத்தூள் சேர்க்குறோம். ரொம்ப காரமாக இருந்தாலும் நல்லா இருக்காது, இனிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு ஸ்பூன் கரெக்டாக சேர்த்துக்கிட்டு வதக்கும். இந்த பக்கம் குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் இப்போ யாரும் வச்சிடாதீங்க. இதில் கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டிய பொருள்லாம் இருக்குது நிறையா. பார்க்கலாம்.
பீட்ரூட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கிட்டு குழம்புல என்னென்ன சேர்க்கலாம்னு பழனி சொல்லுவான். சொல்கிறான்.
வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நம்ம தாளிக்கிறதா இருந்தால் தாளித்து சேர்த்துக்கலாம், தாளிக்கிறதுனால நம்ம அப்படியே சேர்த்துக்கிறோம்.
இதை ஒரு விசில் வச்சுட்டு பார்க்கலாம்.
நல்லா நல்லா மிக்ஸ் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து ரைஸை கரண்ட் அடுப்பில் மாற்றிக்குவோம். இப்போ குக்கரை தூக்கி இந்த அடுப்பில் மாற்றிக்குவோம்.
அம்மா எத்தனை விசில்? ஒரு விசில். ஒரு விசில் வச்சுட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு வந்து ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம நல்லா கொதிக்க விட்டுருவோம். அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் கூட தாளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எங்களை மாதிரி நீங்களும் கொதிக்க வச்சுட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதானடா.
அதே மாதிரி பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. இதே காமி.
அதே மாதிரி பீட்ரூட்டும் ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
இங்கே ரைஸும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது மட்டும்
நெக்ஸ்ட் சுண்டக்காய் குழம்பு சுண்டக்காய் பச்சடி பண்ண போகிறோம்.
சுண்டக்காய் பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். புளி மட்டும் ஃபஸ்ட்டு ஊற போட்டு வச்சிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுண்டக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ இதை தட்டில் வச்சுட்டு பார்க்கலாம் எல்லாத்தையும். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அம்மா வடிச்சு விட்ருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு சுண்டக்காவை நான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா வதக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றிட்டு உப்பு போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பருப்பு ஊற வச்சுக்கிறோம். அம்மா எவ்வளோ பருப்பு?
ஒரு 200 கிராம் பருப்பு வேக வச்சு அதில் மிக்ஸ் பண்ணி
ஒரு 200 கிராம் பருப்பு வேக வச்சு அதில் மிக்ஸ் பண்ணிடுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பருப்பு ஒரு 2-4 விசில் வச்சு எடுத்துட்டு இதை ஒரு விசில் வச்சு எடுத்துட்டா இதுவும் ரெடி ஆயிரும். ரெடியானட்டி பார்க்கலாம். மோர் மிளகா பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தட்டைப்பயிறு குழம்பு ரெடி. அதே மாதிரி பீட்ரூட் ரெடி. மோர் மிளகா நம்ம செஞ்சதெல்லாம் இது பண்ணிடலாம். தட்டில் வச்சிடலாம். ரைஸ், குழம்பு நல்லா காயோட ஊற்றணும்.
தட்டை கலக்கி பூண்டு போட்டு சாப்பிடும்போது வாய் விட்டுருவாங்க. போதும் போதும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம்லாம் இருக்குது. பீட்ரூட்
தட்டை குழம்பு மேலே தட்டி வச்சு
இந்த வரேங்க. நெக்ஸ்ட்டு அப்பா இப்போயே வச்சிடவா?
ஆ வச்சு.
ஒரு ஓரமாக்கிக்கணும்.
சுண்டைக்காயை கெட்டியாக இருக்கு.
சுண்டக்காய் பச்சடி கெட்டியாக இருக்குது. இது கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க.
திடீர் பிளான்.
இது டக்குன்னு வச்சது
மோர் மிளகா வந்துச்சு.
மோர் மிளகா.
தட்டை வந்து டாடி கொடுக்கும்.
இந்த வரேன் மோர் மிளகா ஒன்று
ஆ சூப்பர் சூப்பர்.
அப்படியே அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.